villupuram மாவட்டம் கானை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் புகழேந்தி தலைமை தாங்கினார். பின்னர் ஊர்வலமாக சென்று மனு அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பேருந்து நிலையத்தில் இருந்து மாநில துணை பொதுச் செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் ஏராளமான பாமகவினர் இருசக்கர ஊர்திகளில் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு முழக்கம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்கிவிடு. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், இளைஞர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினர், சகோதர சமுதாயத்தினர் அனைவரும் ஆர்ப்பரித்து கலந்து கொண்டு இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என ஆர்ப்பரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம்.